காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரம் டிஜிட்டல் எவிடன்சஸ், பென்டிரைவ் மற்றும் ஹார்ட் டிஸ்க். பென்டிரைவ்லையும் ஹார்ட் டிஸ்க்லையும் என்ன இருக்குன்னா, யார் யாருக்கு எவ்வளோ பணம் வாங்கணும், யார் யாருக்கு எவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம், என்னென்ன போஸ்ட் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, இங்கேருந்து அவங்க அஃபீஷியல்ஸுக்கு போட்ட மெயில், எல்லா எவிடன்சஸுமே அதில் தொக்கா மாட்டிக்கிச்சு. அமலாக்கத்துறை இந்த வழக்கில் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு சொல்லுவாங்க. ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னா என்னென்னா, சட்டவிரோதமாக ஒரு பணத்தை சம்பாதிக்கிறது. கவர்மெண்ட் ஜாபுக்கு இல்லீகலாக நீங்கள் காசு வாங்கியிருக்கீங்க, அந்த பணத்தை வேற எங்கேயோ போய் இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக லாபங்க சம்பாதிக்கிறது மணி லாண்டரிங்.
senthil balaji அவங்க வழக்கு விசாரணைலாம் முடிஞ்சிச்சு, ட்ரையல் போக போகுது, அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு. அப்புறம் ஏன் என்ன விடுதலை பண்ணுறதுல என்ன பிரச்சனை?
இந்த குற்றத்தை இவர் செய்திருக்க மாட்டாருங்கிற நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்தணும். Prima facie he doesn't commit an அஃபென்ஸுங்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் நிறுவனம். ஆனால் இந்த வழக்கில் நிறுவுறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
உயர்நீதிமன்றம் அவர் ஜாமீன் மறுத்திருக்கு. அடுத்தபடியாக அவர் உச்சநீதிமன்றம் போவாரா?
உச்சநீதிமன்றம் செல்வார், உச்சநீதிமன்றத்தில் போய் திரும்பி இதே சொல்லுவார். ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திய காரணத்துக்காக எங்களுக்கு பெயில் கொடுங்கங்கிற வாதத்தை எடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த வழக்கில் அவருக்கு தண்டனை உறுதி. எத்தனை வருஷம் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறிப்போம்.
தண்டனை உறுதி, பெயில் உறுதியா?
பெயில் கிடையாது.
வணக்கம் நேயர்களே, சட்டம் அறிவோம் தொடரில் தொடர்ந்து நம்ம பல்வேறு விஷயங்களை பார்த்துட்ருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு முக்கிய வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய வழக்கு. செந்தில் பாலாஜியுடைய வழக்கு பார்த்திங்கன்னா நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் சட்டம் பயிலும் மாணவர்களுக்குமே பெரிய ஒரு பாடம் மாதிரி இந்த வழக்கு வந்து பல்வேறு கட்டங்கள் வந்து இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு கட்டத்துலேயும் இவங்க வந்து போகிற வைக்கிற வாதங்கள், போடுகிற வழக்குகள், இந்த வழக்கில் இப்படி தான் போக முடியும் அப்படின்னு நீதிமன்றங்கள் காட்டுகிற வழிகாட்டுதல்கள், நீதிபதிகள் தீர்ப்பில் எழுதுகிற வாசகங்கள், இதெல்லாமே வருங்காலங்களில் சட்டம் பயில்கிற மாணவர்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் பலருக்கும் உதவியாக இருக்குது. அந்த வகையில் நம்மோடு இப்போது இணைந்திருப்பவர் நம்முடைய லீகல் கரஸ்பாண்டன்ட் Karthik. அவர்கிட்ட வந்து நம்ம வந்து இந்த senthil balaji வழக்கில் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவருடைய தீர்ப்பின் சாராம்சங்கள் இன்னும் பல்வேறு விஷயங்களை கேட்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம். senthil balaji தொடர்ந்து கஜினி முகமது மாதிரி அவருடைய ஜாமீனுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு, மோதிக்கிட்டு இருக்காரு. இதில் வந்து savukku Media மட்டுமே PML act, ED சம்பந்தமான வழக்குகள் இதுடைய உள் விஷயங்களை தொடர்ந்து அலசுகிறோம், பேசுகிறோம். ஜாமீன் கிடைக்காதுன்றதை நம்ம தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். மற்றவங்களாம் கூட கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் அடுத்த பொங்கலுக்குன்னு இது.
அடுத்த பொங்கலுக்குன்னு சொல்லிட்டீங்க.
அதனால் வந்து இதை உள் விஷயங்களை நம்ம பார்க்குறோம், தீர்ப்புடைய உள் விவகாரங்களையும் நம்ம பேசுகிறோம். அதாவது நீதிபதிகள் எழுதுகிற விஷயங்கள், அப்சர்வேஷன்ஸு.
ஆமாம், அப்சர்வேஷன்ஸ்
இப்போ தேர்டு ஜட்ஜி CV Karthikeyan எழுதுனது, இதுக்கு முன்னாடி வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜி சுப்பிரமணி முராரி அவங்களுடைய ராமசுப்ரமணி முராரி அவங்களுடைய அந்த தீர்ப்புடைய விஷயங்கள் அது என்னென்ன பாதிப்பு உண்டு பண்ண போகுதுன்றதெல்லாம் அப்போவே கணிச்சு இவர் கைதாவார் அப்படின்றது வரைக்கும் நம்ம தான் இது பண்ணோம்.
CV Karthikeyan. ராமசுப்ரமணியம் ஜே.
அந்த வகையில் இப்போ ஜாமீன் நிராகரிச்சிருக்காங்க.
நிராகரிச்சிருக்காங்க.
அது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதோடைய உள் விஷயங்கள் என்ன?
எக்ஸ்க்ளூசிவாக நீங்களும் சாரும் சங்கரனும் வந்து இடி இந்த வழக்கில் சார்ஜ் ஷீட்டுன்னு நம்ம நார்மல் வழக்குகளில் சொல்லுவோம், இதில் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அதை எக்ஸ்க்ளூசிவாக வாங்கி அதை டீட்டெயிலாக விரிவச்சிருந்தீங்க. இந்த வழக்கில் எப்படி இடிக்கு என்னென்ன ஆதாரம், எப்படி senthil balaji இது மேட்ராரு, அதை நான் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லிவிட்டு இந்த கேஸோட ஃபேக்ட்ஸை சொல்லிடுறேன்.
ம்.
அதாவது 2011-16 காலகட்டத்தில் இவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கார். அந்த பீரியடில் 14-15 ஸ்டேட் ஆல் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ஸ்க்கு junior engineer, junior assistant post, assistant engineer, conductor, driver எல்லாத்துக்கும் போஸ்ட்டு.
driver 5 வகையான.
ஆமாம், அதுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு அப்போவே இது கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம்னு சொல்லி எல்லா போஸ்ட்டுக்கும் ஏலம் ஒவ்வொரு ப்ரைஸுக்கும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. 3 லேக், 3 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம்னு. அப்படி ஏகப்பட்ட பேர் கொடுத்து சில பேர் கிடச்சிருச்சு, சில பேர் கிடைக்கல. அப்படி கிடைக்காம ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து இவர் மேலே எஃப்ஐஆர் போடல, senthil balaji மேலே எஃப்ஐஆர் போடாமல் இன்னும் அவங்க மீடியேட்டர்ஸ் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் இந்த கேஸில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டை நாடுறாரு. அப்போ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் போட்டு 2020 தான் senthil balaji A1 சேர்த்து எஃப்ஐஆர் போட போடுறாரு.
ம்.
அவர் மேலே எஃப்ஐஆர் ஆகுது. மொத்தம் இந்த வழக்கில் 3 சார்ஜ் ஷீட்டை சென்னை சிறப்பு எம்பி எம்எல்ஏ கோர்ட்டில் சிசிபி வந்து தாக்கல் பண்ணுறாங்க.
சிசிபி.
அதன் அடிப்படையில் இடி உள்ள வருது. இடிக்குமே இவர் வந்து ஏற்கனவே இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸில் ஸ்டே வாங்கி வச்சிருந்தனால இடி உள்ள வர முடியாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால எந்த ஒரு ப்ரொசீடிங்ஸும் நடக்க முடியல. இடியோட சம்மன்ஸுக்கு ஒரு 2-3 மாட்டி ஆஜரே ஆகலை. அந்த ஸ்டேயை கணக்கு வச்சுக்கிட்டு இவர் வந்து ஆஜராகாம தண்ணி போக்கு காமிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த வகையில் அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் இடி இதை எடுத்துட்டு கொண்டு போய் போகிறப்ப தான் ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் ஜெய் அவங்க தலைமையிலான
இல்லை, நடுவில் இங்கே குவாஷ் பண்ணாங்கல்ல, நீதிமன்றத்துக்கு வெளியே நாங்கள் வந்து தீர்த்துக்கிறோன்னொன்னே வழக்கே குவாஷ் பண்ணிட்டாங்க.
அது நடந்த சம்பவம் காம்ப்ரமைஸ் ஆனுச்சு. ஆமாம், வழக்கு குவாஷ் ஆனுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அதை எடுத்து இடி அங்கே போனோன்னு தான் சுப்ரீம் கோர்ட் வந்து இவங்களுக்கு விசாரிக்க இடிக்கு தடை இல்லைன்னு சொல்லி ஒரு அற்புதமான தீர்ப்பு. அப்புறம் அந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடுறாரு. உச்சநீதிமன்றத்தில் நாடி இது ஜாப் ராக்கெட் கேஸு, இது வந்து காம்ப்ரமைஸ் மூலமாக மிச்ச சீட்டிங் கேஸ் மாதிரி க்ளோஸ் பண்ணுறது முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை நாடுறப்ப தான் உச்சநீதிமன்றம் சொல்லுது, இவர் ஒரு மினிஸ்டர், ஒரு அரசு பதவிக்கு ரிசர்வேஷன் மூலமாக எல்லா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சோ இல்லை எந்த டிஎன்பிஎஸ்சி இது மூலமாக பண்ண வேண்டியதை நீங்கள் வந்து காசு கொடுத்து போஸ்டிங் போட்டதுனால இது வந்து தவறு, இது வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் 1988 அதுக்கு கீழே வரக்கூடிய அஃபென்ஸ்ன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ண சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செஞ்சுட்டு எஃப்ஐஆர் போட சொன்னாங்க. அதன் அடிப்படையில் மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்பு ரத்தானனால இடி உள்ள வந்துச்சு. இடி உள்ள வந்து நீங்கள் இடி விசாரணை பண்ணி கம்ப்ளைண்ட்டு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து ட்ரையல் பெண்டிங்கில் இருக்குது. டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருக்காரு, அது இன்னும் விசாரணைக்கு இல்லை, கீழமை நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது.
இந்த வழக்கில் ப்ரிடிகேட்டட் அஃபென்ஸ் இருக்குது, அதாவது அங்கே உச்சநீதிமன்றத்தில் உயிர் பெற்றோன்னா ஈடியும் நாங்களும் விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுக்குது.
ம். ஆமா.
அதுக்கு பிறகு நடந்தெல்லாம் தெரியும். அவரை கைது பண்ணாங்க. கைதே வந்து கீழே கீழே இது விசாரணை நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டாங்க.
ஜாமீன். உயர்நீதிமன்றத்தில் கைது இல்லீகல்னு அறிவிங்க அப்படின்னாங்க.
கைது இல்லீகல் அறிவிட்டாங்க. ஏபிஎஸ் கார்பஸும் போட்டாங்க.
ஹேபியஸ் கார்பஸ் போட்டாங்க.
அப்போ வந்து 2 ஜட்ஜி ஸ்பிளிட் வெர்டிக்ட் வரும்போது மூணாவது ஜட்ஜி CV Karthikeyan வந்து தெளிவாக அவர் இதில் எழுதியிருப்பார்.
ஆமா. ஆமா.
அங்கே ஜாமீன் கேட்டுட்டு இங்கே வந்து கைது சட்டவிரோதம் என்ன முரண் அப்படிலாம் கேட்டிருப்பார்.
கைது. ஆமா. ஆமா.
இது PML ஆக்ட்னு தெரிஞ்சே செய்கிற குற்றம், இது சாதாரண குற்றமாக பார்க்க முடியாது அப்படின்லாம் அவர் விரிவாக எழுதியிருப்பார்.
ஆமா.
கைதுக்கு இது சட்டவிரோத கைது இல்லை அப்படின்றத அவர் நிரூபிச்சிருப்பார். கஸ்டடி விஷயங்கள் மற்ற இது. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியும்.
ஆமா. அதுக்கப்புறம் அவர் வந்து senthil balaji கீழமை நீதிமன்றத்தில் ஜாமீன் கோர்றாரு. கீழமை நீதிமன்றத்தில் இந்த வாட்டியோட 4 வாட்டி ஜாமீன் மனு தள்ளுபடி ஆகுது. உயர் நீதிமன்றத்தில் இது 2வது வாட்டி, இங்கேயும் தள்ளுபடி. உயர் நீதிமன்றத்தில் ஏற்கனவே இந்த வழக்கு விசாரிச்சு ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவரும் ஆமாம், உச்சநீதிமன்றம் போய் மெடிக்கல் கிரவுண்ட்ஸில் கேட்டாங்க.
உச்சநீதிமன்றமும் போயிட்டு வந்துட்டார்.
அப்போ தான் நாங்கள் கூகுளில் பார்த்தோம், உங்களுக்கு சரியாக வராதுன்னு சொல்லி
கொஞ்சம் மாத்திரை டானிக் சாப்பிட்டா சரியாக போய்டும்னு அனுப்பிச்சி விட்டாங்க.
அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ வந்து திரும்பி உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கு. இந்த வழக்கை மாண்புமிகு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தான் விசாரித்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது ஒரு வந்து ஒரு வெல் ரீசன்ட் ஆர்டர். எந்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் போனாலும் உடைக்கவே முடியாத அளவுக்கு தீர்ப்பை மிக்க
இல்லை, இதில் இந்த அவர் தரப்பில் ஆஜரான இது மூத்த வழக்கறிஞர் அரியமா சுந்தரம் அவருடைய வாதத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் ஆரியமா சுந்தரம் வந்து இந்த பெயிலை வந்து 3 கிரவுண்ட்ஸில் கேட்குறாரு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரம் டிஜிட்டல் எவிடன்சஸ், பென்டிரைவ் மற்றும் ஹார்ட் டிஸ்க். இதை வந்து சிசிபி அவர் வீட்டில் சோதனை பண்ணுறப்ப கைப்பற்றுறாங்க. அப்புறம் வந்து பல்லவன் ஹவுஸ் அந்த கார்பரேஷன் அந்த அங்கே இருக்கப்போ சில இது டிஜிட்டல் எவிடன்ஸ் கைப்பற்றுறாங்க. இதுதான் செந்தில் பாலாஜிக்கு மெயினாக இடி தரப்பில் வைக்கக்கூடிய ஆதாரம். அவர் குற்றம் பண்ணியிருக்காங்க. அந்த பென்ட்ரைவ்லையும் ஹார்ட் டிஸ்க்லையும் என்ன இருக்குன்னா, யார் யாருக்கு எவ்வளோ பணம் வாங்கணும், யார் யாருக்கு எவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம், என்னென்ன போஸ்ட் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, இங்கேருந்து அவங்க அஃபீஷியல்ஸுக்கு போட்ட மெயில், எல்லா எவிடன்சஸுமே அதில் தொக்கா மாட்டிக்கிச்சு. ஆரியமா சுந்தரம் மூத்த வழக்கறிஞர் வந்து senthil balaji தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர். இவர் வந்து பெயில வந்து 3 கிரவுண்ட்ஸில் அந்த வழக்கில் கேட்குறாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜிக்கு எதிராக அந்த வழக்கில் இருக்கக்கூடியது வந்து டிஜிட்டல் எவிடன்ஸ் என்னென்னா பென்ட்ரைவ், ஹார்ட் டிஸ்க்கு, மிச்ச அந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இருக்குது. அந்த ஃபைல் நேம் வந்து CF 2927116. இந்த ஃபைலில் வந்து ஒரு கொஸ்டின் பண்ணுறாரு ஆரியமா சுந்தரம். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிசிபி கைப்பற்றி TNFSC இந்த ஃபாரன் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு அனுப்பிச்சப்போ ஒரு வேல்யூ, ஹார்ஷ் வேல்யூ ஒன்று இருக்குது, அந்த டாக்குமெண்ட் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வெளியில் திரும்பி ரெண்டாவது வாட்டி ரிப்போர்ட்டுக்கு அனுப்புகிறப்போ ஒரு வேல்யூ இருக்குது. ரிப்போர்ட் வந்து மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 274 சம்திங் அந்த டாக்குமெண்ட் இருக்குது, இப்போ 400 டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, இப்போ கூடுதலாக இருக்குது, இப்போ மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து பெயில் ஸ்டேஜில் ட்வின் கண்டிஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். அதாவது Reasonable ground to believe that petitioner is not guilty. இந்த வழக்கில் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் இந்த குற்றத்தை செய்திருக்க மாட்டார்னு நம்பிக்கையை பெயில் விசாரணையப்ப ஏற்படுத்திட்டா போதும், ஜாமீன் கொடுத்துடலாம். அதாவது இந்த ட்வின் கண்டிஷன், PMLA draconian லா, ரொம்ப மோசமான சட்டம், யார் உள்ளே போனாலும் பெயில் வாங்க முடியாதுங்கிற காரணம் பரவலாக பேசப்படுறதுக்கு என்னன்னா PMLA section 45 அதில் சொல்லப்படக்கூடிய ட்வின் கண்டிஷன், யாரும் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் இந்த குற்றத்தை செய்திருக்க மாட்டாருன்னு நம்பிக்கையை நீதிமன்றத்துக்கு ஏற்படுத்த வேண்டும். ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா, அவரை இந்த வழக்கில் பெயில விட்டா வேற எந்த எந்த குற்றத்தையும் செய்ய மாட்டாருன்னு நீதிமன்றம் நம்பணும். இந்த ரெண்டு கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் 439 சொல்லப்படக்கூடிய கண்டிஷன்ஸ், அந்த ட்ரிபிள் டெஸ்ட்னு சொல்லுவோம். உச்சநீதிமன்ற வகுத்த கொள்கை, சிதம்பரம் அவர் முன்னாள் நிதியமைச்சர் வந்து இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்கில் உள்ளே இருந்தப்போ அவங்க ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட், ட்ரிபிள் டெஸ்ட். அதை இது ரெண்டையும் சாட்டிஸ்ஃபை பண்ணால் PMLA வழக்குகளில் வெளில வரலாம்.
இதுக்கு நடுவில் அவர் ராஜினாமா வேறு பண்ணியிருந்தார் அமைச்சர் பதவியை.
ஆமாம், ஆஜரமா பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் கிரவுண்டு. டிஜிட்டல் எவிடன்ஸ் அவர் கொஸ்டின் பண்ணுறாரு. அதாவது மேனிப்புலேஷன் நடந்திருக்கு, திருத்தம் நடந்திருக்கு, அதனால நாங்கள் வந்து பெயில் ஸ்டேஜில் நாங்கள் இந்த நீதிமன்றத்துக்கு இவர் குற்றம் பண்ணலைங்கிறத சந்தேகத்தை ஏற்படுத்திட்டோம், அதனால ட்வின் கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம், ஜாமீன் கொடுங்கன்னு ஃபர்ஸ்ட் கிரவுண்டில் கேட்குறாரு. இதுதான் டிஜிட்டல் எவிடன்ஸ் அவர் கொஸ்டின் பண்ணுறாரு. ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, அமலாக்கத்துறை இந்த வழக்கில் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு சொல்லுவாங்க. அதுதான் அமலாக்கத்துறை உள்ள வரதுக்கு காரணம் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம். அது வர்றதுனால மணி லாண்ட்ரிங். ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னா என்னன்னா, சட்டவிரோதமாக ஒரு பணத்தை சம்பாதிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த வழக்கில் என்ன சட்டவிரோதம்னா, கவர்மெண்ட் ஜாபுக்கு இல்லீகலாக நீங்கள் காசு வாங்கியிருக்கீங்க, இது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம். அந்த பணத்தை வேற எங்கேயோ போய் இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக லாபம் சம்பாதிக்கிறது மணி லாண்ட்ரிங். இதுதான் இந்த அஃபென்ஸ் இந்த குற்றத்தில். ஸோ வந்து 67 கோடி ரூபாய் ஜாப் ராக்கெட்டிங் மூலமாக சம்பாதிச்சிருக்கிறதாக அமலாக்கத்துறை சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க எவிடன்சஸும் வச்சிருக்காங்க. எப்படின்னா பணம்லாம் டேலி ஆகுது. அந்த ஹார்ட் டிஸ்க் பண்ணுறவங்களை மாட்டினதுல இந்தந்த போஸ்ட்டுக்கு இவ்வளோ வாங்கியிருக்கோம், இவங்களுக்கு ஜாப் கொடுத்தாச்சு, இவங்களுக்கு ஜாப் கொடுக்கல, இதை இங்கே எங்கே கொடுத்துருக்கோம், இந்தந்த வக்கீலுக்கு கொடுத்துருக்கோம், இவங்களுக்கு கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்னு அந்த எக்ஸல் ஷீட்டில் போட்டு வச்சுட்டாங்க. ஸோ ஈஸியாக மாட்டிக்கிட்டாங்க. இதை வந்து ஆர்எம் சுந்தரம் எப்படி அட்டாக் பண்ணுறாருன்னா, இல்லை பாருங்கள், இந்த பீரியட்லேருந்து இந்த பீரியட் வரையும் நாங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கோம், அதில் இங்கேருந்து இவ்வளோ அமௌண்ட்டு வெளில எடுத்து சொல்கிறோம், இது வந்து அமலாக்கத்துறை 67 கோடி ரூபாங்கிறத எவிடன்ஸாக ப்ரூவ் பண்ணல, எக்ஸல் சீட்டில் மட்டும்தான் இருக்குது, இதை வந்து கனெக்ட் பண்ணலை இந்த கிரைமோட, அதனால இந்த ஆர்குமெண்ட்டை எடுத்துக்க கூடாதுன்னு ரெண்டாவது ஆர்குமெண்ட்டாக வைக்கிறார். மூணாவது ஆர்குமெண்ட் என்ன வைக்கிறாருன்னா, இந்த வழக்கில் சஸ்பெக்ட் பண்ணப்படுவாங்கல்ல அமலாக்கத்துறையினால் சந்தேகப்படக்கூடிய நபர்கள் மற்றும் வந்து விட்னஸஸ், சென்னை போக்குவரத்து கழக அந்த அதில் உள்ள அவங்கள்ட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. செக்ஷன் 50 ஆஃப் PMLA statement வாங்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை அமலாக்கத்துறை இந்த வழக்கின் பெயில் விசாரணையப்ப வாதமாக எடுத்து வைக்கிறாங்க. அது இவர் என்ன சொல்றாருன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி பெயில் விசாரணை, ஜாமீன் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டை கணக்கில் எடுத்துக்கக்கூடாது, இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் ட்ரையல் அப்போ தான் பார்க்கணும், பெயில் அப்போ இவர் குற்றத்தை பண்ணியிருக்க மாட்டாருன்னு அந்த ட்வின் கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டா போதும் பெயில் கொடுத்தரணும் அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை தான் இவங்க senthil balaji தரப்புல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு, அதனால இனிமேல் சாட்சிகளை கலைக்க மாட்டார், ஆதாரங்களை அழிக்க மாட்டாருங்கிறதுக்கு நிரூபணம். அதே மாதிரி வந்து இந்த வழக்கில் கம்ப்ளைண்ட் காப்பி, சார்ஜ் ஷீட் என்று சொல்லப்படக்கூடிய கம்ப்ளைண்ட் காப்பியை தாக்கல் பண்ணிட்டோம். அதனால எல்லாம் இந்த வழக்கில் விசாரணை முடிஞ்சிச்சு, ட்ரையல் நடக்க போகுது. அதனால 8 மாசமா உள்ள இருக்காரு, ஜாமீன் கொடுத்துருங்க. இதுதான் இறுதியாக சாராம்சம், அவரோட வாதங்களோட சாராம்சம். திரும்பி அமலாக்கத்துறை சார்பாக அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan, அவர் அசிஸ்ட் பண்ணது ரமேஷ் பிபி, அவங்க ஸ்பெஷல் பிபி. அவங்க என்ன வைக்கிறாங்கன்னா மூணையுமே அழகாக அட்டாக் பண்ணுறாங்க. இந்த 3 ஆர்குமெண்ட் பை ஆர்யமா சுந்தரமை அழகாக அட்டாக் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் இதை எப்படி கவுண்டர் பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் எவிடன்சஸ் எல்லாமே ப்ரிடிகேட் ஏஜென்சியான சிசிபி தான் கைப்பற்றுச்சு. அதை தூக்கி அவங்க சென்னை எம்பி எம்எல்ஏ கோர்ட்டில் தாக்கல் பண்ணாங்க. அதை நாங்கள் காப்பி அப்ளிகேஷன் போட்டு நீதிமன்றத்தில் பர்மிஷன் போட்டு மனு போட்டு தான் வாங்கணும். அதனால நாங்கள் இதில் திருத்தம் பண்ணுறதுக்கு வேலையே இல்லை, திருத்தம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை எடுத்து சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து இவர் அந்த திருத்தங்கள் சொன்னார்ல, இந்த ஒரு ஃபைலில் வந்து 276 டாக்குமெண்ட் இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் அடுத்த செக்கப் அப்போ நான் அது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எல்லா ஃபைலையுமே அவங்க வந்து ஃபாரன்சிக் லேபரேட்டரிக்கு அனுப்பல.
400 சில்லற.
அந்த பென்ட்ரைவோ அந்த ஹார்ட் டிஸ்கோ குறிப்பிட்ட ஃபைலை மட்டும்தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதனால தான் மொத்தமாக இருந்தது 400, குறிப்பிட்ட ஃபைலை மட்டும் அனுப்பிச்சது இந்த 276. அதை தான் நீதிபதியும் சொல்கிறாரு. இந்த வழக்கில் எந்த ஃபைலை ஃபாரன்சிக் லேபரேட்டரி அனுப்பணுங்கிறதுக்கு இடிக்கு, அந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு அதிகாரம் இருக்குது. இதில் எந்த ஒரு மேனிப்புலேஷனும் இல்லைங்கிறது இந்த நீதிமன்றம் முடிவுக்கு வந்துருதுன்னு கடைசியாக தீர்ப்பின் கடைசி பக்கத்தில் சொல்கிறாரு. அதை லேட்டராக பார்ப்போம். அமலாக்கத்துறை சொல்கிறாங்க, இந்த வழக்கில் நாங்கள் மேனிப்புலேஷன் பண்ணுறதுக்கு ஆதாரமே இல்லை. இடி அதாவது ப்ரிடிகேட் ஏஜென்சி உங்கள் சிசிபி தான் கைப்பற்றி கொண்டு போய் ஸ்பெஷல் கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் மேனிப்புலேஷன் பண்ணுறதுக்கு இல்லை. அப்படியே ஒரு வேளை மேனிப்புலேஷன் நடந்திருந்தா ஒரு வாதத்துக்கு for the sake of argument, அதெல்லாம் ட்ரையலில் பார்த்துக்குவோம், ட்ரையலில் முடிவு பண்ணிக்கங்க. இதுதான் அமலாக்கத்துறை வாதம். இதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இங்கே எப்போ ஸ்பெஷல் கோர்ட்டில் இப்போ இருக்குது, அங்கே இன்னைய தேதி வரைக்கும் senthil balaji இதோட நம்பகத்தன்மையை பற்றி கொஸ்டின் பண்ணல. உண்மையிலே இதில் மேனிப்புலேஷன் நடந்திருக்கு, உண்மையிலே இதில் திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்குன்னா senthil balaji அங்கே போய் கொஸ்டின் பண்ணிருக்கணும். இன்னைய தேதி வரைக்கும் கொஸ்டின் பண்ணல. அப்போ இவர் செலக்டிவாக இங்கே மட்டும் வந்து கொஸ்டின் பண்ணுறாரு.
சிசிபியை கொஸ்டின் பண்ணலாம்.
சிசிபி அங்கே சிசிபி தானே கைப்பற்றி அங்கே ஸ்பெஷல் கோர்ட்டில் வச்சிருக்காங்க, அங்கே கொஸ்டின் பண்ணல. ஸோ இந்த வார்த்தை ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த வழக்கில் அப்புறம் ரெண்டாவது வாதமாக அமலாக்கத்து இது ஆரியம சுந்தரம் வைக்கிறது 67 கோடி ரூபாய் அந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இந்த கிரைமோட லிங்க் பண்ணி காட்ட முடியல, அதுக்கு ஆன ஆதாரங்கள் இதில் இல்லை, அதனால இந்த வாதத்தை ஏற்றுக்கூடாதுங்கிறாங்க. அமலாக்கத்துறை இதை எப்படி கவுண்டர் பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட அந்த டிஜிட்டல் எவிடன்சஸ்லேயே அழகாக எழுதி வச்சிருக்காரு. அந்த 67 கோடி ரூபாய்க்கு மொத்த கணக்கே போட்டு வச்சிருக்காங்க. எப்படி யார்கிட்ட வந்துச்சு, எவ்வளோ வாங்கணும், அந்த போஸ்டிங்க்கு எவ்வளோ, மொத்தம் 8-9 டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்தெந்த போஸ்டிங்கிறத அழகாக போட்டிருக்காங்க. அதில் கடைசியாக கோர்ட்டு கூட்டி கழிச்சு பார்க்குறப்ப அந்த 67 crores இருக்குது. இதை வந்து அதன் மூலமாக அமலாக்கத்துறை கவுண்டர் பண்ணுது. அடுத்து senthil balaji தரப்புல வச்ச மூணாவது வாதம் என்னன்னா, கோ அக்யூஸ்டு இல்லைன்னா சஸ்பெக்ட்ஸ், இந்த வழக்கில் சாட்சியாக இருக்கக்கூடிய இல்லை சந்தேகப்படக்கூடிய நபர்களின் ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்களா, வாக்குமூலங்கள், அதை வந்து பெயில் டைமில் விசாரணைக்கு எடுத்துக்கூடாது, பெயில் டைமில் அதை கணக்கில் எடுத்துக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு வந்து அமலாக்கத்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விஜய் மண்டல் சௌத்ரிங்கிற வழக்கு உச்சநீதிமன்றத்தில், இதுதான் அமலாக்கத்துறைக்கு வந்து ஒரு பெருமை வாழ்ந்த வழக்கு. இதில் தான் அமலாக்கத்துறையோட அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது.
ம்
அந்த வழக்கை மேற்கோள் காட்டி சஸ்பெக்ட்ஸு இல்லைன்னா சாட்சிகள்கிட்ட அமலாக்கத்துறையில் வாங்கக்கூடிய வாக்குமூலங்கள் செல்லும். செக்ஷன் 50 சப் கிளாஸ் 4 படி பிஎம்எல்ஏ ஆக்டில் அவங்க கொடுக்குற எவிடன்ஸ், அந்த வாக்குமூலங்கள் வந்து ஒரு ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ்கிட்ட கொடுக்குற மாதிரி தான், அதனால் செல்லுங்கிறாங்க. அந்த வாதப்படி senthil balaji சொல்லக்கூடிய வாதம் ஏற்புடையது கிடையாது. இந்த வழக்கில் நீதிமன்றத்தை கொடுத்த மாதிரி தான் கணக்கில் எடுத்துக்க கொள்ள வேண்டும் அந்த வாக்குமூலங்களைன்னு சொல்லி ஆர்குமெண்ட்ஸ் முடியுது. இதுதான் ஆர்குமெண்ட்ஸோட சாராம்சமே. இப்போ நீதிபதி தனது தீர்ப்பை சொல்கிறாங்க. நீதிபதி வந்து இந்த தனது தீர்ப்பில் அழகாக இந்த டிஜிட்டல் எவிடன்சஸ்குள்ளெல்லாம் போயிட்டு இந்த எதுலையுமே கான்ட்ராடிக்ஷன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு, இந்த நீதிமன்றம் இந்த டிஜிட்டல் எவிடன்சஸ் எல்லாம் ஆராயும் போது பிரைமா ஃபேசி இருக்குது, முகாந்திரம் இருக்குது, இவர் குற்றம் பண்ணதுக்கான முகாந்திரம் இருக்குது, இதில் கான்ட்ரடிக்ஷன் எந்த ஒரு மேனிப்புலேஷனும் கான்ட்ரடிக்ஷனும் இல்லைங்கிற முடிவுக்கு நான் வரேன் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட் அந்த டிஜிட்டல் எவிடன்ஸ் கிரவுண்டை அட்டாக் பண்ணுறாரு. இந்த 67 crores proceeds of money கிரைமையும் இவங்க இல்லைங்கிறத அவர் ஏற்றுக்கல. என்ன சொல்கிறாருன்னா, டிஜிட்டல் எவிடன்சஸ் மூலமாக அதை ஆராயும் போது தெளிவாக தெரியுது, இதில் proceeds of crime, money laundering நடந்திருக்கு, நீங்கள் கேஷ் ஃபார் ஜாப் இவ்வளோ பேர்கிட்ட வாங்கியிருக்கீங்க, அதை வந்து உங்கள் சஸ்பெக்ட்ஸு விட்னஸஸ் எல்லாமே உறுதிப்படுத்துகிறாங்க வாக்குமூலங்கள் மூலமாக. அதனால நீங்கள் ட்வின் கண்டிஷன், ஆமாம் பிஎம்எல்ஏ ஆக்டில் ஜாமீன் வாங்கணும்னா அந்த விதிக்கப்பட்டுள்ள ட்வின் கண்டிஷன் இரட்டை விதிகளையும் நீங்கள் நீதிமன்றத்தின் முன் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. அதே மாதிரி இந்த 439 ஆஃப் சிஆர்பிசியில் the triple test அதையும் உங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. இந்த வழக்கில் senthil balaji குற்றம் பண்ணதற்கான முகாந்திரம் இருக்குது, அதனால் நான் ஜாமீனை தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரீசன்லாம் சொல்கிறாரு. இவர் வந்து இந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வர ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இவர் இன்னும் எம்எல்ஏவே ஆளும் கட்சியை சார்ந்த நபர், இன்னும் எம்எல்ஏவே தொடர்றாரு, இன்னும் இந்த அரசாங்கத்தில் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்காருன்னு தெரியுது.
ம்
8 மாதம் ஒருத்தவர் நீங்கள் அமைச்சராக வச்சுருந்தீங்க, இப்போ இன்னும் எம்எல்ஏவாக இருக்காரு, ஒரு ஆளுங்கட்சி, அதனால சாட்சிகளை கலைக்க மாட்டார், எவிடன்சஸ் இது பண்ண மாட்டாருன்னு இந்த நீதிமன்றம் நம்பலை. அதே மாதிரி இந்த வழக்கு நீங்கள் 8 மாசமா உள்ளே இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அதனால இந்த வழக்கில் நான் என்ன பண்ண முடியும், 3 மாதத்தில் இந்த வழக்கின் விசாரணையை முடிக்க சொல்லி உத்தரவு போடுறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி தனது தீர்ப்பை கூறியிருக்கார்.
அதாவது senthil balaji அவங்க வழக்கு விசாரணைலாம் முடிஞ்சிச்சு, ட்ரையல் போக போகுது, ராஜினாமா பண்ணிட்டார் அமைச்சர் பதவியும். இன்னொரு பக்கம் அவர் பழிவாங்கப்படுகிறார் அப்படின்ற ஒரு கருத்தும் வைக்கப்படுது. தொடர்ச்சியாக அவர் வந்து தான் ஜெயில் தண்டனை 8 மாதம் இருந்துட்டார். நீதிமன்றமே சொல்லுது 8 மாதம்னு.
அப்புறம் ஏன் என்ன விடுதலை பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருக்குது?
அதுதான் பார்க்கணும். இது மிச்ச வழக்கும் இதுவும் ஒன்றும் கிடையாது. இது பிஎம்எல்ஏ அஃபென்சஸ். பிஎம்எல்ஏல லா ஸ்டாச்சூட்ஸ் கிளியராக இருக்குது. ட்வின் கண்டிஷனை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இந்த குற்றத்தை இவர் செய்திருக்க மாட்டாருங்கிற நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்தணும். அப்படின்னா என்ன, prima facie he doesn't commit an அஃபென்ஸுங்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் நிறுவனம். ஆனால் இந்த வழக்கில் நிறுவுறதுக்கு வாய்ப்பே இல்லையே. It is an open and shut கேஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளியராக இருக்குது, என்னென்ன வாங்கியிருக்காரு, யாராட்ட வாங்கியிருக்காரு, எப்படி ரிசர்வேஷனு, எவ்வளோ எந்த ஜாப்லாம், இன்னும் ஜாப் கொடுத்து காசு கொடுத்து ஜாப் கிடைக்காதவங்களோட வாக்குமூலங்கள், என்டையரு
சரி, ட்வின் கண்டிஷனில் ஒன்று இவர் சூழ்நிலை மாறி இருக்கு. இவர் முன்னாடி இது இருந்தார், இப்போ அமைச்சராக இல்லை.
சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ்.
எப்படியும் விசாரணை நடக்க போகுது.
இது ட்வின்
ஜாமீன் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்குது? அதான் அவங்க தரப்பு கேள்வியாக இருக்குது.
இல்லை. அதுதான் இப்போ இந்த வழக்கில் ரொம்ப இன்னும் ரொம்ப நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது, சாட்சிகள் சில பேர் வந்து எம்டிசி அஃபீஷியல்ஸ், அந்த போக்குவரத்துறை ஊழியர்கள், அவங்கள நீங்கள் வெளில வந்தால் மிரட்டினீங்கன்னா, பிறல் சாட்சியாக மாற்றினீங்கன்னா, பொன்முடி வழக்கு இப்போ விழுப்புரத்தில் அந்த செம்மன் வழக்கு போயிட்டுருக்கு, அதில் நம்ம நியூஸில் கூட பார்த்துருப்போம், பிறல் சாட்சி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ அது மாதிரி நீங்கள் பிறல் சாட்சி ஆக்கிட்டீங்கன்னா மிரட்டி அந்த இதையும் பார்க்கணும். ப்ளஸ் வந்து ட்ரையலை முடிக்க சொல்லி தான் 3 மாதத்தில் உத்தரவு போட்டார். நீ என்னதான் இன்னும் இத்தனை நாள் இப்போ உங்களுக்கு 3 மாதத்தில் ட்ரையல் முடிஞ்சு கன்விக்ஷனே ஆகுதுன்னு வச்சுப்போம். மணி லாண்டரிங்க்கு பிஎம்எல்ஏ ஆக்டில் குற்றம் அதிகபட்ச தண்டனை என்னன்னா 3 வருஷத்துலேருந்து 7 வருஷம் வரை வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 வருஷம் கொடுக்குறாங்க தண்டனை, 4 வருஷம் கொடுக்குறாங்கன்னா இப்போ எத்தனை மாதம் இருந்தாலும் அது கழிஞ்சிரும். கழிஞ்சிட்டு மித்த இதை தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளில வர வேண்டியதுதான்.
ம்
அதோட சட்டம் கடுமையாக இருக்குது. நீங்கள் வந்து இது ஏன் எப்படி இது நீதிமன்றங்கள் பார்க்குதுன்னா, பிஎம்எல்ஏ ஆக்டோட அப்ஜெக்டிவ்னு அந்த ஆக்டிலே இருக்கும். இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கான நோக்கம் என்ன? இந்தியா நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணி லாண்டரிங் அஃபென்ஸை கட்டுக்கு கொண்டு வரணும், சட்டவிரோத பண பரிமாற்ற புழக்கத்தை கட்டு கொண்டு வரணும். ஏன்னா இது வந்து இந்தியா நாட்டின் பொருளாதாரத்துக்கே அந்த அளவுக்கு இது பாதிக்க வைக்கும் செயலாக இருக்கனால சட்டம் கடுமையாக இருக்குது. இந்த சட்ட விதிகளை உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை பாதிக்கும்னு சொல்லி தாக்கல் பண்ண எல்லா மனுக்களையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருச்சு. சட்டம் வந்து இது எக்கனாமிக் அஃபென்சஸ், எக்கனாமிக் அஃபென்சஸுக்கு ஸ்ட்ராங் இதுதான். ஏற்கனவே ஒரு பிரின்சிபல் பார்த்துருப்போம், famous principle, bail is the rule, jail is the exception. ஆனால் இந்த வழக்கில் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் jail is the bail is the exception அப்படின்னு சொல்லிட்டார்.
Jail is the rule,
சிறை விதி ஜாமீன் விதி விலக்கு அப்படின்ட்டார். ஆனால் நார்மலாக எல்லா வழக்குகளையும் ஜாமீன் விதி சிறை விதி விலக்கு. இந்த வழக்கில் இந்த மாதிரி வழக்குகளும் இல்லை, பிஎம்எல்ஏன்னு இல்லை, தடாலாம் இல்லை. இப்போ அந்த UAPA இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரக்கோனியன் நேஷனல் இன்டெகிரிட்டி இந்த பாதுகாப்பு சம்மந்தமான சட்டங்களில் இது மாறிடுச்சு.
UAPA.
நம்ம ஜாமீனை ஒரு உரிமையாக கோர முடியாது. ஆனால் அப்போ என்ன பண்ணணும்னா, நம்மளே சீக்கிரம் ட்ரையலை விசாரித்து எனக்கு தண்டனை கொடுங்க, இது மாதிரி தான் நீதிமன்றத்திட்ட போக முடியுமே தவிர அதுவரையும் நம்ம ஜாமீன் கோர்றது சாத்தியமற்றது இந்த வழக்குகளில்.
உயர்நீதிமன்றம் அவர் ஜாமீன் மறுத்திருக்கு.
அடுத்தபடியாக அவர் உச்சநீதிமன்றம் போவாரா?
உச்சநீதிமன்றம் செல்வார். உச்சநீதிமன்றத்தில் போய் திரும்பி இதே சொல்லுவார். என்ன சொல்லுவார்? எவிடன்சஸில் நீங்கள் பாருங்கள், டிஜிட்டல் எவிடன்ஸில் நாங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் எவிடன்சஸில் பிரைமா ஃபேசியா இது நம்பகத்தன்மை இல்லைங்கிறத சொல்லியிருக்கோம், திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு, ஃபஸ்ட் டைம் எடுக்கிறப்ப இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குது, அடுத்த டைம் இருக்கிறப்ப இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குது, பெயில் வழங்குறப்ப ட்ரையல் மாதிரி நடத்தாமல் மொத்தமாக நடத்தாமல் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திய காரணத்துக்காக எங்களுக்கு பெயில் கொடுங்கங்கிற வாதத்தை எடுப்பாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இதை நிராகரிச்சிடும். ஏன்னா இதில் வந்து இந்த பிஎம்எல்ஏ அந்த இவங்க இடி தாக்கல் செஞ்ச கம்ப்ளைண்ட் காப்பியை பார்க்குறப்பவே தெரியுது எவ்வளோ எவிடன்சஸ் இவங்களுக்கு எதிராக இருக்குது, எவ்வளோ ஆதாரங்கள் இவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. அதனால் கண்டிப்பாக இந்த வழக்கில் அவருக்கு தண்டனை உறுதி.
ம்.
எத்தனை வருஷம் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறிப்போம்.
தண்டனை உறுதி, பெயில் உறுதியா?
பெயில் கிடையாது. ஆனால் நம்ம எல்லாருமே வந்து பெயில் எவ்வளோ பெரிய குற்றமாக இருந்தாலும் பெயில் கொடுத்துடணும், ரொம்ப நாளாக அவனை சிறையில் வைக்கிறது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது, அவர் தனி மனித சுதந்திரத்துக்கு எதிரான சட்டம் அப்படி இருக்கே. நீங்கள் வந்து மிச்ச சிஆர்பிசி வழக்கு, மிச்ச குற்றவாளி வழக்குகள்லாம் நீங்கள் பெயில் அப்படியே உரிமையாகவே கேட்கலாம். எத்தனை கொலை வேணாலும் பண்ணிக்கிட்டோம், 10 கொலை கூட பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஜாமீன் விதி, நீங்கள் சார்ஜ் ஷீட் போடல ஜாமீன் கொடுத்துருவாங்க. இந்த வழக்கில் சார்ஜ் ஷீட்லாம் போட்டு கம்ப்ளைண்ட்லாம் போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. இடி தான் சொல்கிறாங்க நாங்கள் ட்ரையல் நடத்துறதுக்கு நாங்கள் ரெடி, இவர் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் ஒன்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரையலை தள்ளி வைக்க கோரி ஒரு மனு போட்டிருந்தார் 309 சிஆர்பிசி பெட்டிஷனில். என்ன சொல்லியிருந்தாருன்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸில் நான் விடுவிக்கப்படுறதற்கு டிஸ்சார்ஜ் செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது, அதனால நான் ஏன் பிஎம்எல்ஏ அஃபென்ஸில் இந்த மணி லாண்டரிங் ட்ரையலை உள்ள அதுக்கு நான் நடத்தணும், அதனால என்னை அது வரையும் தள்ளி வைங்க இந்த ட்ரையலை அப்படின்னா அந்த மனு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அந்த மனு அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு டே டு டே பேசிஸில் 3 மாதத்தில் விசாரணை பண்ணணும்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இது இப்போ இனிமேல் டே டு டே பேசிஸில் நடக்கும்.
இப்போவும் வந்து இந்த விசாரணைக்கு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி வழக்கில் இருந்து என்னை விடுவிக்கணும்னு ஒரு மனு.
ஆமாம், டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருக்காங்க.
ம்.
டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் வந்து இங்கேருந்து ஒரு உச்சநீதிமன்றம் வரையும் செல்லலாம் அவர்.
அது வரைக்கும் ட்ரையல் நடக்காதுல்ல?
ஆமாம், அது டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் உங்களுக்கு என்ன முடிவுன்றதுக்கப்புறம் தானே சார்ஜஸே ஃப்ரேம் பண்ண முடியும்.
ம். ம்.
டிஸ்சார்ஜ் ஆகிட்டா சார்ஜஸ் ஃப்ரேம் முடியாது, அப்படியே கேஸ் முடிஞ்சுச்சு. டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் இது டிஸ்மிஸ்டுனா அப்புறம் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு மீதான குற்றச்சாட்டுகளை வணையப்பட்டு நீங்கள் அந்த ட்ரையலுக்கு அண்டர்.
இப்போ டிஸ்சார்ஜ் பெட்டிஷனு வழக்கு விசாரணைக்கு எடுத்தப்பட்டால் அதுலேயும் இதே மாதிரி கிரவுண்டில் வாதாடுவாங்களா?
டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் இதான் சொல்லுவாங்க. டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் எப்போ நீதிமன்றம் அலோவ் பண்ணுன்னா அந்த குற்றத்தின் கம்ப்ளைண்ட்ஸையும் அந்த குற்றத்தை பார்க்கும்போது ஒரு முகாந்திரமே நீதிமன்றத்துக்கு ஏற்படாது, இல்லைனா அதில் எதுவுமே இல்லை, இது வந்து இவர் கன்விக்ஷன் ஆகிறதுக்கு இந்த வழக்கின் ட்ரையலின் இறுதி விசாரணை வரப்போ கன்விக்ஷன் ஆகிறதுக்கு 100% கூட வாய்ப்பு இல்லை, இது பொய்யா புனையப்பட்டது, இல்லை இது இவருக்கு எதிரான ஆதாரங்கள் இந்த வழக்கில் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் முடிவுக்கு வந்துச்சுன்னா விடுவிக்கப்படுவார்.
ம்.
ஆனால் இந்த வழக்கில் இவ்வளோ எவிடன்ஸ் இருக்கே, இது டிஸ்சார்ஜ் ரொம்ப முக்கியம்.
ம்.
பிரைமா ஃபேசியா லைட்டாக முகாந்திரம் இருந்தாலே போதும், டிஸ்சார்ஜ் பண்ணலாம், டிஸ்மிஸ் பண்ணிடலாம், ட்ரையலில் போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அதனால இந்த வழக்கில் டிஸ்சார்ஜ் கூட அவர் ஜெயிக்க முடியாது கண்டிப்பாக. இந்த
ஆனால் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போக முடியும்,
சுப்ரீம் கோர்ட் வரையும் போகலாம், இன்னும் டிலே பண்ணிகிட்டே இருப்பார். அப்புறம் ஆனால் நீங்கள் உள்ளே இருந்தே தான் ஆகணும்.
அவ்வளோதான். ஜாமீனும் கிடைக்காது, டிஸ்சார்ஜ் பெட்டிஷனும் அங்கே க்ளோஸ் ஆகணும்.
டிஸ்மிஸ் ஆயிரும். ஆமாம்,
அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க, ட்ரையல் நடத்தணும்.
சாரி, ட்ரையல் நடத்தணும்.
ஆமாம், ட்ரையல் நடத்தணும்.
இப்போ ட்ரையல் நடத்துறதுக்கு ட்ரையல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் இவருக்கு ட்ரையல் நடக்கும்போது ஜாமீன் கிடைக்காது.
ஜாமீன் கிடைக்காது. அதாவது ஒரு குறிப்பிட்ட இப்போ இந்த வழக்கில் எத்தனை சாட்சின்னு தெரியல, அத்தனை சாட்சியில் பாதி சாட்சி விசாரிச்சுட்டா கூட ஜாமீன் கேட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த வழக்கில் இத்தனை வருஷமா நாங்கள் உள்ளே இருக்கோம், இத்தனை சாட்சி விசாரிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் எவிடன்ஸ் அளிக்கிறதுக்கோ இதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் அது மாதிரி வேணால் கேட்டு பார்க்கலாம். இல்லைன்னா ரொம்ப உடல்நிலை மோசமாக இருந்துச்சுன்னா அதுலேயே அஃபென்ஸ் இருக்குது. சிக்கு ரொம்ப 16 வயசு கீழே,
அதுலேயே சத்யேந்திர ஜெயினுக்கே கொடுக்கலையே,
அது ரொம்ப காலத்துக்கு அப்புறம் கழிச்சு தான் ரொம்ப மெடிக்கல் ரொம்ப சிக்காக இருந்தப்போ கொஞ்ச நாள் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்ட்ரீம் பெயில், மெடிக்கல் பெயிலில் கொடுத்தாங்க.
மெடிக்கல் பேஸில் தான் பெயில் கொடுத்தாங்க. மறுபடியும் உள்ளே போட்டாங்க.
இப்போ அதனால ஒரு ரொம்ப மெடிக்கல் சிக்காக இருந்துச்சுன்னா அதில் கொடுக்குறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்கே தவிர மெரிட் பேசிஸில் எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கில் வாங்கவே முடியாது.
இவரும் இப்போ மெடிக்கல் பேஸில் தானே இருக்கார்.
இன்னும் உள்ள புழல் ஜெயிலில், ஆமாம், மெடிக்கல் சிறை கைதில் அவங்க அலாட்மெண்ட் ரூமில் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அதனால் இந்த வழக்கில் பார்க்கும் பொழுது தீர்ப்பு என்பது இது ஜாமீன் என்பது வெகு தூரத்தில் இருக்கிறது, தூரம் வரைக்கும் இருக்குது அப்படின்றது புலப்படுது.
கண்ணு கெட்டாத தூரத்தில் இருக்கிறது. ஆமாம், இது புலப்படுது. இது வந்து இது எப்படின்னா எப்படி சொல்கிறது, ஒரு பணம் படைத்தவர், செல்வாக்கு படைத்தவர், 2014லேருந்து இன்னைக்கு 2023 வரையும் சட்டம் அந்த காசு இருக்குது, வக்கீல்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ட்ரையல் கோர்ட்லேருந்து உச்சநீதிமன்றம் வரையும் போயிட்டு வர்றாரு. போயிட்டு இன்னும் வந்துக்கிட்டு இருக்காரு. உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், உச்சநீதிமன்றம், திரும்பி அங்கேருந்து டவுன் கீழே திரும்பி இப்படியே போயிட்டு இருக்காரு. இப்போ நம்ம இது மாதிரி ஒரு வழக்கில் சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம், அதிகபட்சம் இது பொய்யான எஃப்ஐஆர்னா குவாஷுக்கு போவோம். குவாஷ் ஆலையா சிசி சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட்டு குவாஷுக்கு போவோம். இல்லைன்னா ட்ரையலை பேஸ் பண்ணிட்டு விட்டுருவோம். ஆனால் இவரை பாருங்கள், அந்த எஃப்ஐஆருக்கு ஸ்டே கேட்டு இடியை விசாரிக்காம விடாமல் பண்ணுறாரு. திரும்பி வந்து இந்த விசாரணையை தள்ளி வைங்க, எது இடி விசாரணை தள்ளி வைங்கன்னு சொல்லி 309 சிஆர்பிசின்னு ஒரு பிடிஷனை போடுறாரு. இதெல்லாம் நடந்திருக்கும். 100ல இது இருக்கிற எல்லா சட்ட வழிவகைகளையும் பயன்படுத்திப்போம்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லா காசு இருக்கவங்க எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. நம்மளாம் அதிகபட்சமாக என்ன எதுக்கு வக்கீல் ஃபீஸ் கொடுத்துக்கிட்டு ட்ரையல் நடத்திட்டு போயிடும். என்னென்ன சட்டம் ஒரு வழி கொடுத்துருக்கோ எல்லாத்தையும் கொடுக்காத வகையும் புதுசாக உருவாக்குவார் போல. புதுசாக பெட்டிஷன் பெட்டிஷன் பெட்டிஷனாக போட்டுட்டு இருக்காரு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவருடைய வழக்கு இளம் வழக்கறிஞர்களுக்கும் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் ஒரு பெரிய பாடமாக இருக்கும்.
ஆமாம்
நாளைக்கு இடிக்கே இல்லை வேறு சில ஏஜென்சிகள் முன்னுதாரணமாக எடுக்கிறதுக்கு, காமிக்கிறதுக்கு
ஆமாம், பிரசிடென்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆமாம், இந்த வழக்கு வந்து ஹேபியஸ் கார்பஸில் இங்கே உயர்நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணாங்கல்ல, அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனப்போ ஜஸ்டிஸ் எம் சுந்தரேஷ் தீர்ப்பு வழங்கியிருந்தார். சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை உறுதிப்படுத்தி senthil balaji சொன்ன கோரிக்கையை நிராகரித்து அதில் டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் அரெஸ்ட் ஆகிட்டீங்கன்னா, ஜுடிஷியல் ரிமாண்டுக்கு போயிட்டீங்கன்னா, habeas corpus would not lie, habeas corpus விசாரணைக்கு உகந்ததல்லங்கிறத உச்சநீதிமன்றம் கடைசியாக இந்த வழக்கில் தான் செட்டில் பண்ணிட்டாங்க.
habeas corpus
அப்போ இது ஒரு பிரசிடென்ட்டு. இப்போ செல்வம் படைத்தவர்கள் எல்லாருமே வந்து பெயில் போக மாட்டாங்க எடுத்தோடனே.
எங்கள் அரெஸ்டே இல்லீகல்னு சொல்லுங்கள், எங்கள் ரிமாண்டே குவாஷ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நார்த் இந்தியாவிலலாம் நடக்குது. ஸோ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது இந்த வழக்கு. அதே மாதிரி இவரோட வழக்கு இந்த உச்சநீதிமன்ற ராமசுப்ரமணியம் ஜெய் அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டும் ஒரு பெரிய முன்னுதாரணம். அது ஒரு 89 பக்கம் ஜட்ஜ்மெண்ட். அதில் தான் தெளிவாக சொல்லியிருப்பார், இந்த வழக்கு இந்த கிரிக்கெட் மேட்ச்சில் யார் எந்த சைடு பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல, அவ்வளோ குழப்பங்கள், ஒரு ஒரு பணம் படைத்தவர், அவ்வளோ அரசியல் செல்வாக்கு படைத்தவர் ஒரு அரசு வேலைவாய்ப்பில் காசு வாங்கிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிடறாரு அப்படிங்கிறத அவங்களோட வருத்தத்தையுமே அந்த நீதிமன்றம் அந்த தீர்ப்பில் பதிவு பண்ணியிருப்பாங்க. இதில் இவர் பண்ண மிகப்பெரிய குற்றம் என்னென்னா, இன்டர்வியூவில் பென்சிலில் மார்க் போட்டிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு, அதாவது ஜூனியர் இன்ஜினியர் போஸ்டிங்ஸ் 30 போஸ்டிங்ஸ்னால் இவங்களாவே அந்த போஸ்டிங்ஸை 40 அதிகப்படுத்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது இல்லாமல் அமைச்சரோட அஃபிஷியல் ரெசிடென்ஸ்லேருந்து மேனேஜிங் டைரக்டர் அந்த எஸ்இடிசி அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் போயிருக்கு, இவங்களுக்குலாம் அப்பாயின்மெண்ட் கொடுங்க. 3 குற்றமாச்சா. நாலாவது அவங்க பிஏ ஆன அந்த சண்முகம் கார்த்திகேயன், இவருக்கு இந்த 2 பேருக்கும் இவங்க தான் காசு அதிகமாக வாங்கி வாங்கி கொண்டு கொடுத்தது அசோக். இவங்க 3 பேரும் தான் காசு கொடுத்தது. இவங்க 3 பேரும் செந்தில் பாலாஜியோட எப்படி நெருக்கமாகறாங்கன்னு இடி நிரூபிக்குதுன்னா, senthil balaji அமைச்சராக இருக்கிறப்போ அவரோட அஃபிஷியல் லெட்டர் பேரில் சண்முகம் கார்த்திகேயனுக்கு செந்தில் பாலாஜியோட அஃபிஷியல் பிஏ சவுத்தர்ன் ரயில்வேஸோட ஜிஎம்க்கு கடிதம் எழுதுறாரு, இன்னைக்கு அர்ஜென்ட்டாக உங்களுக்கு EQ கோட்டால கரூர் வரையும் ட்ரெயின் டிக்கெட்டுக்கு நான் பரிந்துரைக்கிறேன். இது போதும்ல? நீங்கள் இத்தனை நாளாக senthil balaji வைக்கக்கூடிய ஆதாரம் என்ன? கார்த்திகேயனும் சண்முகம் எங்கள் பிஏ கிடையாது, எங்கள் அஃபிஷியல் கிடையாது, எனக்கும் அவனுக்கு சம்மந்தமே கிடையாது, அவர் மீடியேட்டர்னு. இந்த ஆதாரம் போதும்ல? இந்த ஆதாரத்தையும் ஆரியமா சுந்தரம் எப்படி கொஸ்டின் பண்ணுறாருன்னா, அதில் senthil balaji கையெழுத்து இல்லை, ஆனால் உங்கள் ஆஃபீஸு உங்கள் லெட்ரு கவர்மெண்ட்டோட சீல் வச்சிருக்கு, அவர் கையெழுத்து இல்லைங்கிறார். ஸோ வந்து இடி வந்து இவ்வளோ எல்லாத்தையும் க்ளோஸாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி நெக்ஸஸை உருவாக்கிட்டாங்க. அதனால் துளி அளவு கூட அவர் வெளில வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
பல்வேறு சந்தேகங்களுக்கு கருத்து சொன்னீங்க. நேயர்களே, மற்றும் ஒரு விவாதத்தில் சந்திப்போம். வணக்கம்.
Thank you.